Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 19 இன்று பிறந்த சாதனையாளர் வில்லியம் கோல்டிங். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற பிரிட்டிஷ் நாவல் ஆசிரியரும் கவிஞருமான வில்லியம் ஜெனரால்டு கோல்டிங் 1911ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி இங்கிலாந்தில் கார்ன்வால் பகுதியில் உள்ள நியூ கீ நகரில் பிறந்தார். இவர் பல கதை, கட்டுரைகளை எழுதியுள்ளார். இவரது படைப்புகள் பலமுறை நிராகரிக்கப்பட்டாலும் மனம் தளராமல் தொடர்ந்து எழுதினார். இவர் லார்ட் ஆஃப் the flies என்ற நாவலை 1954ஆம் ஆண்டு எழுதினார். நன்மை தீமை இரண்டுக்கும் இடையிலான மனிதனின் உள்முக போராட்டங்கள் குறித்த இந்த நாவல் உலகம் முழுவதும் பிரபலமடைந்து மாபெரும் வெற்றி பெற்றது. இவர் ரைட்ஸ் ஆஃப் பேசேஜ் நாவலுக்காக 1980ஆம் ஆண்டு புக்கர் பரிசு பெற்றார். பல விருதுகள், கௌரவங்களை பெற்ற இவரது நூல்கள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டன. 1983ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றார். 1988ஆம் ஆண்டு சர் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. சிறுகதை, நாடகம், கட்டுரை, விமர்சனம் என பல விதமான வெற்றி படைப்புகளை தந்த வில்லியம் கோல்டிங் 1993ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.